அப்பாவின் சீதனத்தோடு திருமணமாகிச் செல்லும் ஒவ்வொரு பெண்மகளின் கண்ணீரும் இந்த பாடலில். எங்கப்ப சீதனமா எனக்கு தந்த வண்டியில, எங்கப்ப சீதனமா எனக்கு தந்த வண்டியில, ஏறினா உட்காரத்தான் எம் மனசு ஒத்துக்கல. எங்கப்ப சீதனமா எனக்கு தந்த வண்டியில, ஏறினா உட்காரத்தான் எம் மனசு ஒத்துக்கல. எங்கப்ப வீதியில வெறுங்காலில் போவையில, எங்கப்ப வீதியில வெறுங்காலில் போவையில, எம் மனசு கடந்து தவிக்குது, என்னை இது பொண்ணுங்க பொழப்பிது. எம் மனசு கடந்து தவிக்குது, என்னை இது பொண்ணுங்க பொழப்பிது. அட என்னை இது பொண்ணுங்க பொழப்பிது.